அனைவருக்கும் வணக்கம் மானின் விடுதலை புள்ளி மானே கோபம் நீ கொள்வதேனோ கூறுவாய் கட்ட வீத்து விட்டிடு காட்டை நோக்கி போகிறேன் ஒரு வீணாடி கூட நான் உன்னை விட்டிருப்பேனோ உடனே நீயும் புறப்பாடு ஒன்றை காடு செல்லலாம் காட்டை நோக்கி போகவா கல்லும் குத்துமே அம்மா அப்பா பாட்டியை விட்டு வருவேதா இருட்டி போனால் விளக்குமே இல்லை அந்த காட்டிலே சிங்கம் கரடி புளியுமே சீறி வந்து கடிக்குமே அப்படித்தான் எனக்குமே அதிக கஷ்டம் இல்லையோ இதனை கேட்டு அவன் மனம் இலகி போச்சு ஐயோ பாவம் ஐயோ அவிழ்த்து விட்டேன் ஓடிடு என்று கூறி கழுத்தியிலே இருந்த கட்டை விட்டானன் காட்டை நோக்கி மகிழ்வுடன் காற்றை போல ஓடிடும் மானை கண்டு அவனுமே மகிழ்ச்சி கொள்ளலாயினன் மானை கண்டு அவனுமே மகிழ்ச்சி கொள்ளலாயினன் 何て言う